வணக்கம் ஆகாஷ்வாணி. மாநில செய்திகள் வாசிப்பவர் சாந்தி ரமேஷ். தலைப்புச் செய்திகள். முத்ரா கடன் திட்டம் தொழில் முனைவோரின் கனவை நனவாக்கி ஆளுமை வழங்கியுள்ளதாக பிரதமர் திரு நரேந்திரமோடி பெருமிதம் தெரிவித்துள்ளார். தமிழக அரசின் 10 மசோதாக்களுக்கு உச்சநீதிமன்றம் ஒப்புதல் வழங்கி தீர்ப்பளித்திருப்பதற்கு முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் சட்டப்பேரவையில் நன்றி தெரிவித்துக் கொண்டுள்ளார். தமிழ்நாட்டில் நடப்பாண்டில் 50 நிரந்தர நெல் கொள்முதல் சேமிப்பு நிலையங்கள் கட்டப்படும் என்று மாநில உணவுத்துறை அமைச்சர் திரு சக்கரபாணி தெரிவித்துள்ளார். தமிழக சட்டப்பேரவையிலிருந்து அஇஅதிமுகவினர் இன்று வெளிநடப்பு செய்தனர். IPL Twenty20 cricket போட்டியில் சண்டிகரில் சென்னை சூப்பர் கிங்ஸ் இன்று பஞ்சாப் கிங்ஸை எதிர்கொள்கிறது. இனி விரிவான செய்திகள். தொழில் முனைவோர் அரசின் கடன் வாய்ப்புகளை பெற்று தன்னம்பிக்கையுடன் வளர்ச்சி அடைவதற்கான அனைத்து நடவடிக்கைகளும் தொடர்ந்து மேற்கொள்ளப்படும் என்று பிரதமர் திரு நரேந்திரமோடி தெரிவித்துள்ளார். முத்ரா கடன் திட்டத்தின் 10வது ஆண்டு நிறைவை ஒட்டி சமூக வலைதளத்தில் இதனை தெரிவித்த பிரதமர், இந்த திட்டம் தொழில் முனைவோரின் கனவை நனவாக்கி ஆளுமை வழங்கியுள்ளதாக மகிழ்ச்சி வெளியிட்டுள்ளார். 70% அதிகமான பெண்கள் இதில் பயனடைந்திருப்பதாகவும், இத்திட்டத்தில் பெரும்பாலானவர்கள் SC, ST, OBC பிரிவை சேர்ந்தவர்கள் என்றும் பிரதமர் குறிப்பிட்டார். ஒவ்வொரு முத்ரா கடனும் சுயமரியாதை, மதிப்பு, வேலைவாய்ப்பை பறைசாற்றுவதாக எடுத்துரைத்த பிரதமர், சமூகம் மற்றும் நிதி உள்ளடக்கத்தையும் பொருளாதார சுதந்திரத்தையும் இந்த திட்டம் உருவாக்கியுள்ளதாக கூறினார். புதுடெல்லியில் தமது இல்லத்தில் முத்ரா கடன் திட்ட பயனாளிகளுடன் இன்று கலந்துரையாடிய பிரதமர், இந்த திட்டத்தின் கீழ் எவ்வித உத்தரவாதமும் இன்றி 33 லட்சம் கோடி ரூபாய் கடன் வழங்கப்பட்டிருப்பதாக குறிப்பிட்டார். முத்ரா திட்டம் இளையோர் தங்கள் சொந்த காலில் நிற்க ஊக்கத்தை வழங்கியிருப்பதாகவும் தற்சார்பையும் நம்பிக்கையையும் தோற்றுவித்திருப்பதாகவும் பிரதமர் எடுத்துரைத்தார். இதன் மூலம் வேலை தேடுபவர்களாக அல்ல, வேலை உருவாக்குபவர்களாக இளையோர் முன்னேறியிருப்பதாக பிரதமர் மகிழ்ச்சி வெளியிட்டுள்ளார். இந்நிலையில் முத்ரா கடன் திட்டம் வாழ்க்கையில் மறுமலர்ச்சியை ஏற்படுத்தி இருப்பதாகவும் வணிக செயல்பாட்டிற்கு வித்திட்டதாகவும் பயனாளிகள் பிரதமரிடம் எடுத்துரைத்தனர். கடந்த 10 ஆண்டுகளில் 52 கோடி முத்ரா கடன்கள் மூலம் 33 லட்சம் கோடி ரூபாய் அனுமதிக்கப்பட்ட நிலையில் இந்த திட்டத்தில் கூடுதல் கடன் பெற்று பயனடைந்த மாநிலமாக தமிழகம் திகழ்கிறது. இந்த திட்டத்தில் பயனடைந்த திருச்சி, தஞ்சையை சேர்ந்த பயனாளிகள் எமது செய்திப்பிரிவிடம் பேசுகையில்,
என்னுடைய பெயர் பொன்னுச்சாமி, திருச்சி மாவட்டம் மணப்பாறை வட்டம் கருப்பூர் கிராமம். நான் ITI carpenter படிச்சுட்டு கூலிக்கு வேலைக்கு போய்கிட்டு இருந்தேன். முத்ரா லோன் சம்பந்தமாக கேட்டு அறிஞ்சு லோன் வாங்கி சொந்தமாக வந்து இப்போ மர வேலை பார்த்துக்கிட்டு இருக்கேன். நல்லபடியாக வேலை போய்கிட்டு இருக்கு. முத்ரா கடன் உதவிக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
ஏ. சுமதி, திருவையாறு வட்டம் முத்ரா லோன் திட்டத்தில் எங்கள் மகளிர் குழுவிற்கு கடன் பெற்று அதன் மூலாதாரமாக கொண்டு மாடு வளர்ப்பு, வாழை நார் ஆகிய மூலமாக நாங்கள் நல்ல வருமானம் ஈட்டி எங்களுடைய வாழ்வு நன்றாக இருக்கிறதற்கு பாரத பிரதமர் அவர்களுக்கு நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம்.
குடியரசுத் தலைவர் திருமதி திரௌபதி முர்மு போர்ச்சுகலில் இன்று அந்நாட்டு பிரதமர் லூயி மாண்டினெக்ரோவுடன் சந்தித்து இருதரப்பு உறவுகள் குறித்து முக்கிய பேச்சுவார்த்தைகளை மேற்கொள்கிறார். அரசுமுறை பயணமாக போர்ச்சுகல் சென்றுள்ள குடியரசுத் தலைவர் அங்குள்ள மகாத்மா காந்தியடிகளின் திருவுருவ சிலைக்கு மரியாதை செலுத்துகிறார். மத்திய மகளிர் நலன் குழந்தைகள் மேம்பாட்டு அமைச்சகம் சார்பிலான 7வது ஊட்டச்சத்து இயக்கம் போஷன் பக்வாடா இருவார விழா இன்று தொடங்கியது. வாழ்வின் முதல் 1000 நாட்கள், ஊட்டச்சத்து தொடர்பான பயனாளிகளுக்கான நெறிமுறைகள், ஊட்டச்சத்து குறைபாட்டை அகற்றுவதில் வலுவான மேலாண்மை நடவடிக்கைகள், குழந்தைகளின் உடல் பருமன் சவால்களை எதிர்கொள்ள ஆரோக்கியமான வாழ்க்கை முறையை முன்னெடுப்பது ஆகிய 4 அம்சங்களை முன்னிறுத்தி இந்த ஆண்டின் போஷன் பக்வாடா இயக்கம் செயல்படுகிறது. கர்ப்பிணி பெண்கள், பாலூட்டும் தாய்மார்கள், வளர் இளம் பெண்கள், 6 வயதிற்கு கீழுள்ள குழந்தைகளின் ஊட்டச்சத்தை மேம்படுத்தி ஆரோக்கியத்தை உறுதி செய்யும் வகையில் பிரதமர் திரு நரேந்திர மோடி ஊட்டச்சத்து இயக்கத்தை தொடங்கி வைத்த நிலையில் 6 ஆண்டுகளாக வெற்றிகரமாக இந்த திட்டம் முன்னெடுத்து செல்லப்படுகிறது. இதன் ஒரு பகுதியாக தேசிய ஊட்டச்சத்து இயக்கத்தின் கீழ் சமுதாய பங்களிப்பு மற்றும் சிறப்பு விழிப்புணர்வு நிகழ்ச்சிகள் நாடெங்கிலும் நடைபெற்று வருகின்றன. முத்ரா கடன் திட்டம் லட்சக்கணக்கான மக்களின் வணிக எண்ணங்களுக்கு செயல் வடிவத்தை வழங்கியிருப்பதாக மத்திய தகவல் ஒலிபரப்புத்துறை இணையமைச்சர் டாக்டர் எல் முருகன் கூறியுள்ளார். தொழில் முனைவோருக்கு சுய வேலைவாய்ப்பை ஏற்படுத்தி தந்ததோடு உள்ளூர் பொருளாதாரத்தை மேம்படுத்தியுள்ளதாகவும் தமது சமூக வலைதளத்தில் அமைச்சர் குறிப்பிட்டுள்ளார். இதனிடையே அமைச்சர் நீலகிரி மாவட்டத்தில் பல்வேறு நிகழ்ச்சிகளில் இன்றும் நாளையும் பங்கேற்பதற்காக கோவை வந்தடைந்தார். நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது ஆகாஷ்வாணியின் மாநில செய்தி அறிக்கை. தமிழக அரசின் 10 மசோதாக்களுக்கு ஆளுநர் ஒப்புதல் அளிக்காத நிலையில் அதனை மாநில அரசு மீண்டும் நிறைவேற்றி அனுப்பியதற்கு உச்சநீதிமன்றம் ஒப்புதல் வழங்கி தீர்ப்பளித்திருப்பது மாநில அரசுக்கு கிடைத்த வெற்றி என்று முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் கூறியுள்ளார். தமிழக சட்டப்பேரவையில் இன்று இதனை தெரிவித்த அவர், வரலாற்று சிறப்புமிக்க இந்த தீர்ப்பு தமிழகத்திற்கு கிடைத்த வெற்றி என்றார். இதற்காக பேரவை சார்பிலும் தமிழக மக்களின் சார்பிலும் உச்சநீதிமன்றத்திற்கு நன்றி தெரிவித்துக் கொள்வதாக முதலமைச்சர் கூறியுள்ளார். தமிழ்நாட்டில் கரீப் பருவத்தில் நேரடி கொள்முதல் நிலையங்களின் எண்ணிக்கை 3332 அதிகரித்துள்ளது என்று மாநில உணவுப் பொருள் வழங்கல் துறை அமைச்சர் திரு சக்கரபாணி கூறியுள்ளார். சட்டப்பேரவையில் இன்று வெளியிடப்பட்ட இத்துறைக்கான மானிய கோரிக்கை குறிப்பில் இதனை தெரிவித்துள்ள அவர், நெல் கொள்முதல் 22,29,984 மெட்ரிக் டன்னாக உயர்ந்துள்ளது என்றார். மாநிலத்தில் 36 கோடி ரூபாய் மதிப்பில் 50 நிரந்தர நெல் கொள்முதல் சேமிப்பு நிலையங்கள் இந்த ஆண்டு கட்டப்படும் என்றார். தமிழ்நாட்டில் மத்திய அரசின் ஜமைக்கா திட்டத்தின் மூலம் 8000 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் குடிநீர் திட்ட பணிகள் மேற்கொள்ளப்படும் என்று மாநில நகராட்சி நிர்வாகத்துறை அமைச்சர் திரு கே என் நேரு கூறியுள்ளார். சட்டப்பேரவையில் இன்று கேள்வி நேரத்தின் போது இதனை தெரிவித்த அமைச்சர், இந்த நிதி கிடைத்ததும் ஒகேனக்கல் கூட்டு குடிநீர் இரண்டாம் கட்ட பணிகள் தொடங்கும் என்றார்.
ஒகேனக்கல் கூட்டு குடிநீர் திட்டம் 2030ஆம் ஆண்டு தான் 130 MLD கொடுக்க வேண்டும். ஆனால் இப்போதே இந்த 4 ஆண்டுக்கு முன்பாகவே 130 MLD தண்ணீர் கொடுத்தும் கூட பற்றவில்லை என்று வருகிற போது உள்ளூரிலே ஆழ்குழாய் கிணறு அமைக்க வேண்டும், இருக்கிற குழாய்களை மாற்றி அமைக்க வேண்டும் என்றெல்லாம் சொல்லி அதையும் மாற்றி அமைத்து இப்போது தண்ணீர் கொடுத்து கொண்டிருக்கிறோம். எனவே முழுமையாக தீர்வு என்றால் ஜூனுக்கு அப்புறம் முழுமையாக தருமபுரி, கிருஷ்ணகிரி மாவட்டங்கள் அனைத்து மக்களுக்கும் பாதுகாக்கப்பட்ட காவிரி கூட்டு குடிநீர் திட்டம் நிச்சயமாக கிடைக்கும்.
சட்டப்பேரவையில் இன்று கேள்வி நேரத்தின் போது வெளியான மேலும் சில தகவல்கள். கோவை பல்லடம் தொகுதியில் 54 கோடி ரூபாய் மதிப்பிலான நெடுஞ்சாலை இணைப்பு சாலை அமைக்கும் பணிகள் முடிந்ததும் அங்கு சுற்றுச்சாலை அமைப்பதற்கான நடவடிக்கையை அரசு மேற்கொள்ளும் என்று மாநில பொதுப்பணித்துறை அமைச்சர் திரு ஏவவேலு கூறியுள்ளார். மதுரை மாநகரின் தென்பகுதியில் புறவழி சாலை அமைப்பதற்கான ஆய்வு நடைபெறுவதாகவும் அவர் தெரிவித்தார். பல்லடம் பொள்ளாச்சி, பல்லடம் உடுமலைப்பேட்டை சாலைகளை 4 வழி சாலையாக மேம்படுத்த நடவடிக்கை எடுக்கப்படும் என்றார். தமிழ்நாட்டில் உத்திரமேரூர் தொகுதியில் 4 துணைமின் நிலையங்களும், கடலூர் மாவட்டத்தில் 12 துணைமின் நிலையங்களும், புவனகிரி தொகுதியில் 2 துணைமின் நிலையங்களும் அமைக்க நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டு வருவதாக மாநில மின்சாரத்துறை அமைச்சர் திரு செந்தில் பாலாஜி கூறியுள்ளார். தென்காசி தலையணை பகுதியில் வனத்துறை மூலமாக 1,27,00,000 ரூபாய் மதிப்பீட்டில் சுற்றுலா பயணிகளின் வசதிக்காக தங்கும் இடம் உள்ளிட்ட பணிகள் மேற்கொள்ளப்பட்டு வருவதாக மாநில சுற்றுலாத்துறை அமைச்சர் திரு ராஜேந்திரன் தெரிவித்துள்ளார். கோமுகி அணை பகுதியில் பூங்கா அமைக்கப்படும் என்றார். தமிழ்நாட்டில் நீர்நிலை புறம்போக்கு பகுதிகளில் குடியிருப்போருக்கு பட்டா வழங்கக்கூடாது என்று உச்சநீதிமன்றம் தீர்ப்பளித்திருப்பதால் அங்கு ஓடை, குளம், குட்டை இல்லாத நிலை இருந்தாலும் பட்டா வழங்க இயலாத நிலை ஏற்பட்டுள்ளதாக மாநில வருவாய் பேரிடர் மேலாண்மை துறை அமைச்சர் திரு KKSSR Ramachandran கூறியுள்ளார். இது தொடர்பாக ஆய்வு மேற்கொண்டு பட்டா வழங்குவதற்குரிய நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படும் என்றார். தமிழ்நாட்டில் ஒருகால பூஜை செய்யும் சுமார் 18,000 திருக்கோவில்களுக்கு வைப்பு நிதி 2.5 லட்சமாக உயர்த்தப்பட்டுள்ளதாக மாநில இந்து சமய அறநிலையத்துறை அமைச்சர் திரு சேகர் பாபு கூறியுள்ளார். பள்ளி கல்லூரிகளில் மாணவ மாணவியர் விடுதிகளில் அடிப்படை கட்டமைப்பு வசதிகளை அரசு மேற்கொண்டு வருவதாக மாநில பிற்படுத்தப்பட்டோர் நலத்துறை அமைச்சர் திரு மெய்யநாதன் கூறியுள்ளார். தமிழக சட்டப்பேரவையிலிருந்து எதிர்க்கட்சி தலைவர் திரு எடப்பாடி கே பழனிசாமி உள்ளிட்ட அஇஅதிமுகவினர் இன்று வெளிநடப்பு செய்துள்ளனர். சட்டப்பேரவையில் கேள்வி நேரம் முடிந்ததும் பேசிய எதிர்க்கட்சி தலைவர் திரு எடப்பாடி கே பழனிசாமி, எதிர்க்கட்சி உறுப்பினர்கள் கவன ஈர்ப்பு தீர்மானம் கொண்டு வந்து பேசியதை நேரடி ஒளிபரப்பு செய்யாமல் ஒருதலை பட்சமாக பேரவைத் தலைவர் நடந்து கொண்டதாக குறிப்பிட்டார். இதனை மறுத்த பேரவைத் தலைவர், ஏற்கனவே பேரவை எடுத்த முடிவின்படி கேள்வி நேரம் மற்றும் முக்கிய நிகழ்வுகள் நேரடி ஒளிபரப்பு செய்வதாகவும் நிகழ்ச்சி நிரலில் பட்டியலிடப்படாத சிறப்பு கவன ஈர்ப்பு தீர்மானம் ஒளிபரப்பப்படுவதில்லை என்றும் கூறினார். தொடர்ந்து இதுகுறித்து எதிர்க்கட்சி தலைவர் பேச முற்பட்ட போது அதற்கு அவைத்தலைவர் அனுமதி மறுக்கவே எதிர்க்கட்சி தலைவர் உட்பட அஇஅதிமுகவினர் அவையிலிருந்து வெளிநடப்பு செய்தனர். தர்மபுரி மாவட்டத்தில் கோடையை ஒட்டி போக்குவரத்து காவலர்களுக்கு குளிர்பானங்கள் மாவட்ட காவல்துறை சார்பில் வழங்கப்படுவதாக எமது செய்தியாளர் கூறுகிறார்.
தமிழ்நாடு காவல்துறையில் போக்குவரத்து பிரிவை சார்ந்த காவலர்கள் கோடை வெயிலில் சோர்வின்றி பணியாற்ற அரசு சார்பில் நீர்மோர், பழச்சாறு உள்ளிட்ட குளிர்பானங்கள் வழங்கப்பட்டு வருகிறது குறிப்பிடத்தக்கது. தருமபுரி மாவட்டத்தில் நீர்மோர், பழச்சாறு உள்ளிட்ட குளிர்பானங்களை மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் திரு மகேஸ்வரன் இன்று போக்குவரத்து காவலர்களுக்கு வழங்கினார். தருமபுரியில் இருந்து மா தண்டபாணி.
IPL Twenty20 cricket போட்டியில் சண்டிகரில் இன்றிரவு 7:30 மணிக்கு சென்னை சூப்பர் கிங்ஸ் பஞ்சாப் கிங்ஸை எதிர்கொள்கிறது. கொல்கத்தாவில் பிற்பகல் 3:30 மணிக்கு Kolkata Knight Riders Lucknow Super ஜெயின்ட்ஸுடன் மோதுகிறது. மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
முத்ரா கடன் திட்டம் தொழில் முனைவோரின் கனவை நனவாக்கி ஆளுமை வழங்கியுள்ளதாக பிரதமர் திரு நரேந்திரமோடி கூறியுள்ளார். தமிழக அரசின் 10 மசோதாக்களுக்கு உச்சநீதிமன்றம் ஒப்புதல் வழங்கி தீர்ப்பளித்துள்ளதற்கு முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் சட்டப்பேரவையில் நன்றி தெரிவித்துக் கொண்டுள்ளார். தமிழகத்தில் நடப்பாண்டில் 50 நிரந்தர நெல் கொள்முதல் சேமிப்பு நிலையங்கள் கட்டப்படும் என்று மாநில உணவுத்துறை அமைச்சர் திரு சக்கரபாணி தெரிவித்துள்ளார். தமிழக சட்டப்பேரவையிலிருந்து அஇஅதிமுகவினர் இன்று வெளிநடப்பு செய்தனர். IPL Twenty20 cricket போட்டியில் சண்டிகரில் சென்னை சூப்பர் கிங்ஸ் இன்று பஞ்சாப் கிங்ஸை எதிர்கொள்கிறது. இத்துடன் இந்த செய்தியறிக்கை முடிவடைந்தது.